வணக்கம். இது ஐபிசி தமிழின் மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
கட்சிகளின் ஒன்றிணைவு கோரிக்கைகள் இடைநிறுத்தம். தமிழரசு கட்சி தனித்து போட்டியிடும் என்கிறார் சுமந்திரன். இலங்கையின் அடுத்த ஜனாதிபதி ஐக்கிய தேசிய கட்சியிலிருந்தே தெரிவு செய்யப்படுவார். ரணிலின் ராஜதந்திர சந்திப்புகளுக்கு மத்தியில் கருத்து. புலம்பெயர் நிதியில் மோசடியில் ஈடுபட்ட யாழ் இளைஞன் கடும் விமர்சனங்களுக்கு மத்தியில் விசாரணைகள் ஆரம்பம். காணாமலாக்கப்பட்ட உறவுகளுக்கு விடுக்கப்படும் உயிர் அச்சுறுத்தல். அனுர அரசு நீதி வழங்குமா எனவும் கேள்வி. மட்டக்களப்பில் குடியிருப்பாளர்களின் விவரங்களை திரட்டும் காவல்துறை, பொதுமக்கள் அச்சம். திமுக நாடாளுமன்ற உறுப்பினர்களின் கூட்டம், பல்வேறு விடயங்கள் தொடர்பில் கேள்வி எழுப்ப திட்டம். காசாவின் மீள்கட்டுமான திட்டம், ஆதரவு தெரிவித்த ஐரோப்பிய நாடுகள்.
இனி தொடர்வது விரிவான செய்திகள். இலங்கை தமிழரசுக் கட்சியின் மத்திய செயற்குழு கூட்டம் வவுனியாவில் இடம்பெற்று வருகிறது. இலங்கை தமிழரசுக் கட்சியின் மத்திய செயற்குழு கூட்டம் இன்று காலை 10 மணியளவில் வவுனியாவில் அமைந்துள்ள தனியார் விருந்தினர் விடுதியில் ஆரம்பமாகி நடைபெற்று வருகிறது. தமிழரசுக் கட்சியின் பதில் தலைவர் CVK Sivagnanam தலைமையில் கூட்டம் இடம்பெற்று வருகிறது. இந்த கூட்டத்தில் எதிர்வரும் உள்ளூராட்சி மன்றங்களுக்கான வேட்புமனுக்கள் சமர்ப்பிப்பு, வேட்பாளர்கள் தெரிவு மற்றும் தேர்தலை கையாளுதல் உள்ளிட்ட விடயங்கள் சம்பந்தமாக கலந்துரையாடப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த கூட்டத்தில் பொதுச் செயலாளர் MA Sumanthiran, நாடாளுமன்ற உறுப்பினர்களான து. ரவிகரன், க. கோடீஸ்வரன், எஸ். ஸ்ரீதரன், ஞா. ஸ்ரீநேசன், குகதாசன், ஸ்ரீநாத் மற்றும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், மத்திய குழுவின் உறுப்பினர்கள் கலந்து கொள்ள உள்ளனர். இதேவேளை இலங்கை தமிழரசுக் கட்சி உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தனித்தே போட்டியிடுகிறது. அதனால் தமிழ் தேசிய கூட்டமைப்பாக போட்டியிடும் பேச்சுக்கள் இடைநிறுத்தப்படுவதாக அந்த கட்சியின் பதில் பொதுச் செயலாளரும் ஜனாதிபதி சட்டத்தரணியுமான MA Sumanthiran தெரிவித்துள்ளார். இலங்கை தமிழரசுக் கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட கூட்டம் நேற்றைய தினம் மட்டக்களப்பில் கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான ரா. சாணக்கியன் தலைமையில் நடைபெற்ற போது இவ்வாறு தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் இலங்கை தமிழரசுக் கட்சியின் சார்பில் கொழும்பில் போட்டியிடுவதற்கு தமிழ் உறவுகள் பலர் விருப்பத்தை வெளிப்படுத்தி இருப்பதுடன் சிங்கள மற்றும் முஸ்லிம் சமூகத்தைச் சேர்ந்தவர்களும் விருப்பத்தை வெளிப்படுத்தியிருப்பதாக அந்த கட்சியின் கொழும்பு கிளை தெரிவித்துள்ளது. எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் கொழும்பு வாழ் தமிழ் மக்களை பிரதிநிதித்துவப்படுத்தி கொழும்பில் போட்டியிட இலங்கை தமிழரசுக் கட்சி விண்ணப்பங்களை கோரியிருந்தது. விண்ணப்பங்களை அனுப்பி வைப்பதற்கான இறுதி திகதி நேற்றைய தினம் முடிவுக்கு வந்துள்ள நிலையில் இதுகுறித்து இலங்கை தமிழரசுக் கட்சியின் கொழும்பு கிளை தலைவர் சி. ரத்தினவடிவேல் வெளியிட்டிருக்கும் அறிக்கையில் அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
ஐக்கிய மக்கள் சக்தியுடன் ஒன்றிணையாவிட்டாலும் 10வது நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி ஐக்கிய தேசிய கட்சியிலிருந்தே தெரிவு செய்யப்படுவார் என ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் வஜிர அபேவர்தன தெரிவித்துள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியின் மகளிர் தின நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியுடன் ஒன்றிணையாவிட்டாலும் 10வது நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி ஐக்கிய தேசிய கட்சியிலிருந்தே தெரிவு செய்யப்படுவார் என்றும், குறித்த தெரிவு ஜனநாயக ரீதியாகவோ அரசியலமைப்பு ரீதியாகவோ அல்லது பொருளாதார நெருக்கடியின் மூலமாகவோ இடம்பெறலாம் என்றும் ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் வஜிர அபேவர்தன தெரிவித்தார். அத்துடன் இந்த ஆண்டின் இறுதியில் நாட்டில் மீண்டும் கடும் பொருளாதார நெருக்கடி எதிர்கொள்ள நேரிடும் என்றும் அவர் குறிப்பிட்டார். கடந்த ஆண்டு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவால் பெண்கள் தொடர்பான பிரகடனம் நாடாளுமன்றில் சமர்ப்பிக்கப்பட்டதாகவும் அவர் குறிப்பிட்டார். அது மாத்திரமன்றி நாட்டுக்கு தேவையான பல்வேறு சட்டங்கள் அவரால் முன்வைக்கப்பட்டதாகவும், பொருளாதார அபிவிருத்தி சட்டம், ஊழல் எதிர்ப்பு சட்டம், கடனை எவ்வாறு மீள செலுத்துவது என்பதற்கான தேசிய கொள்கை சட்டம் என்பன அவற்றில் குறிப்பிடத்தக்கவை என்றும் அவர் குறிப்பிட்டார். இவ்வாறான சட்டங்கள் அறிமுகப்படுத்தப்பட்ட போது சர்வதேச நிதி நிறுவனங்கள் அனைத்தும் பெண்களின் பங்கேற்புடனான அபிவிருத்தி திட்டங்களில் பணம் பாதுகாக்கப்படுவதாகவும் அவர் குறிப்பிட்டார். அதற்கமைய அந்த சட்டங்களில் பெண்களுக்கு பெருமளவில் முன்னுரிமை அளிக்கப்பட்டிருக்கிறது எனவும் இவற்றில் மத்திய வங்கி சட்டமும் உள்ளடங்குவதாகவும் அவர் குறிப்பிட்டார். இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இருநாள் உத்தியோகபூர்வ விஜயத்தை மேற்கொண்டு எதிர்வரும் ஏப்ரல் மாதம் 4ஆம் தேதி இலங்கைக்கு விஜயம் செய்யவுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் இந்த விஜயத்தின் பொழுது ஜனாதிபதி anura kumara dissanayake, பிரதமர் ஹரிணி அமரசூரிய, எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச மற்றும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே ஆகியோரை கொழும்பில் சந்திக்க உள்ளதோடு தமிழ் மற்றும் முஸ்லிம் அரசியல் கட்சிகளின் தலைவர்களையும் சந்தித்து கலந்துரையாடல்களில் ஈடுபட உள்ளார். பிரதமர் நரேந்திர மோடியின் இலங்கை விஜயம் குறித்து டெல்லி தகவல்களை வெளியிட்டுள்ளது. இதன் பிரகாரம் ஏப்ரல் மாதம் 4ஆம் தேதி பிற்பகல் அவர் கொழும்புக்கு செல்ல உள்ளார். இதேவேளை பிரதமர் மோடியின் இலங்கை விஜயத்தின் போது முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை அவர் சந்திக்க உள்ளார். இந்த சந்திப்பை உறுதி செய்யும் வகையில் இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா கடந்த வியாழக்கிழமை ரணில் விக்ரமசிங்கவை சந்தித்து கலந்துரையாடியிருந்தார். இதன்பொழுது பிரதமர் மோடியின் இலங்கை விஜயம், கொழும்பு சந்திப்புகள் மற்றும் இலங்கையில் அவர் செல்லவிருக்கும் இடங்கள் என்பன குறித்து கலந்துரையாடப்பட்டதாக அரசாங்க தகவல் திணைக்களத்தின் முன்னாள் பணிப்பாளர் நாயகமும் ரணில் விக்ரமசிங்கவின் ஊடகச் செயலாளருமான தினித் சிந்தக்க குறிப்பிட்டார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் அண்மைய இந்திய விஜயத்தின் போது ஏற்படுத்திக் கொள்ளப்பட்ட இணக்கப்பாடுகளை முன்னெடுப்பதில் ஏற்பட்டுள்ள தாமத நிலை குறித்தும் இதன்போது பேசப்பட்டதாக அவர் மேலும் தெரிவித்தார். எவ்வாறாயினும் பிரதமர் நரேந்திர மோடியின் முதல் இலங்கை விஜயம் இதுவல்ல. இதற்கு முன்பு 2015, 2017 மற்றும் 2019 ஆண்டுகளிலும் அவர் இலங்கைக்கு விஜயம் மேற்கொண்டிருந்தார். Sri lanka வின் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மீதான குற்றச்சாட்டுகள் குறித்து அரசாங்கம் புதிய விசாரணையை ஆரம்பிக்கும் என பொது பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகாரத்துறை துணை அமைச்சர் சுனில் வட்டக்கல தெரிவித்துள்ளார்.
படலந்தா அறிக்கை தொடர்பான குற்றச்சாட்டுகளை விசாரிக்க அரசாங்கம் தேவையான நடவடிக்கைகளை எடுக்கும் என பொது பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகாரத்துறை துணை அமைச்சர் சுனில் வட்டகல தெரிவித்துள்ளார். மத்திய வங்கி பத்திர மோசடி மற்றும் ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதல்கள் குறித்தும் விசாரணைகள் நடத்தப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். குறித்த இரண்டு பிரச்சனைகளும் விக்ரமசிங்க பிரதமராக இருந்த காலத்தில் நடைபெற்றதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் வெளிப்படைத்தன்மைக்கு உறுதி பூண்டுள்ளதாகவும் விக்ரமசிங்க மீது சுமத்தப்பட்ட அனைத்து குற்றச்சாட்டுகளுக்கும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார்.
புலம்பெயர் நிதியினை பெற்று அதனூடாக உதவி செய்வது போன்ற காணொளிகளை பதிவேற்றி வந்த இளைஞன் தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. குறித்த இளைஞன் காணொளி பதிவின் பொழுது தகாத வார்த்தைகளை பிரயோகித்தமைக்கு பலரும் கண்டனம் வெளியிட்டு வருகின்றனர். யாழ்ப்பாணத்தில் பெண் தலைமைத்துவ குடும்பம் ஒன்றின் வீட்டினுள் இரவு வேளை நுழைந்து அநாகரிகமாக நடந்து கொண்ட யூடியூபருக்கு எதிராக பல்வேறு தரப்பினரும் கண்டனங்களை தெரிவித்து வருகின்றனர். யாழ்ப்பாணம் பருத்தித்துறை பகுதியைச் சேர்ந்த இளைஞர் ஒருவர் வறியவர்களுக்கு உதவி செய்வதாக புலம்பெயர் தமிழர்களிடம் நிதியை பெற்று அதனூடாக உதவி செய்வது போன்ற காணொலிகளை தன்னுடைய யூடியூப் தளத்தில் பதிவேற்றி வந்துள்ளார். இதேவேளை அவர் தேவைப்படுவோரிடம் நக்கல் நையாண்டியுடன் பேசியே காணொலி எடுத்து பதிவிட்டு வருவோராவார். அதற்கு பல்வேறு தரப்பினரிடமிருந்தும் எதிர்ப்புகள் கிளம்பி வந்துள்ளன. இந்த நிலையில் கடந்த சில தினங்களுக்கு முன்னர் தந்தையை இழந்து தாயின் அரவணைப்பில் வாழ்ந்து வரும் பாடசாலை மாணவி ஒருவரின் வீட்டிற்கு இரவு வேளை சென்ற குறித்த நபர் மாணவியை காணொலி எடுக்க முற்பட்டுள்ளார். அதற்கு மாணவி மறுப்பு தெரிவிக்கவே காணொலியில் நாகரிகமற்ற வார்த்தைகளை அவர் பயன்படுத்தியுள்ளார். குறித்த காணொலி சமூக வலைதளங்களில் பரவியதை அடுத்து பல்வேறு தரப்பினரும் தமது கண்டனங்களை தெரிவித்து இவ்வாறான செயற்பாடுகளுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் இவ்வாறு உதவி செய்பவர்களின் நிதி கையாளுகை தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுக்க வேண்டும் எனவும் கோரி வருகின்றனர். இந்த நிலையில் மனித உரிமை ஆணைக்குழுவின் யாழ் பிராந்திய அலுவலகம், சிறுவர் நன்னடத்தை பிரிவினர் உள்ளிட்ட தரப்பினர்கள் இது குறித்து விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். இதேவேளை நாடாளுமன்றத்தில் நேற்றைய தினம் சனிக்கிழமை நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதனும் குறித்த சம்பவத்திற்கு சபையில் கண்டனம் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. காணாமல் ஆக்கப்பட்டோருக்கான நீதியினை தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் வழங்குமா என வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் கேள்வி எழுப்பியுள்ளார். அத்துடன் நீதி கோரி தொடர் போராட்டங்களில் ஈடுபட்டு வரும் உறவுகளுக்கு அரசாங்க தரப்பில் இருந்து உயிர் அச்சுறுத்தல் விடுக்கப்படுவதாகவும் Sri Lanka நாடாளுமன்றத்தில் துரைராசா ரவிகரன் சுட்டிக்காட்டியுள்ளார்.
முல்லைத்தீவில் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் முல்லைத்தீவு வட்டுவாகல் பகுதியில் கவன ஈர்ப்பு பேரணி ஒன்றினை நடத்தி தமக்கான நீதியை கோரியிருக்கின்றனர். இந்த மகளுக்கான பதில்தான் என்ன? இந்த பன்னாட்டு மகளிர் நாளில் புதிய அரசாங்கம் அந்த மகளிருக்கான நீதியை வழங்குமா என்ற உத்தரவாதத்தை வழங்க வேண்டும். அன்றைய அரசின் வாக்குறுதிகளை நம்பி ஒப்படைக்கப்பட்ட பல ஆயிரக்கணக்கானவர்களுக்கு என்ன நடந்தது? தொடர் ஓலங்கள், அழுகுரல்கள், பலர் மன அழுத்தங்களுக்கு உள்ளாகி இறந்தும் விட்டார்கள். இந்த நிலையில் நீதி கிடைக்க வேண்டும் என போராடும் இவர்களுக்கு அடிக்கடி போலீசார், நீதிமன்றத்தின் தடை உத்தரவு, பயங்கரவாத தடுப்பு பிரிவினரால் விசாரணைகள், வழக்கு தாக்கல் செய்ய உள்ளதாக மிரட்டுவது, மறைமுக தாக்குதல்கள், உயிர் அச்சுறுத்தல்கள், போராட்டங்களிலிருந்து வெளியேற்றும் முயற்சிகள், இப்படியான ஒழுங்குமுறைகள். 2009க்கு பின்னர் பல பெயர்களில் கொண்டுவரப்பட்ட பொறிமுறைகளில் அமைக்கப்பட்ட ஆணைக்குழுக்கள், இவைகளை நம்பி தான் ஏமாந்ததுதான் மிச்சம் என்று புலம்புகின்றார்கள். புதிய அரசானது இந்த விடயத்தில் உண்மை தன்மையுடன் நடந்து கொள்ள வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றோம். கடந்த கால அரசுகள் இவர்களுக்கு பதில் சொல்லவில்லை. புதிய அரசு நிச்சயமாக பதில் சொல்ல வேண்டும் நம்புகின்றோம். இந்த குறைகளை நீண்ட நாட்களாக சொல்லிக் கொண்டிருக்கும் இந்த மகளிர்களை நீங்கள் சந்திக்க வேண்டும். அவர்களை சந்தித்து ஆறுதல் கூற வேண்டும். தீர்வுக்கான முயற்சிகளில் நீங்களும் இறங்க வேண்டும். அவர்களின் துன்பங்களில் நீங்களும் பங்கெடுத்துக் கொள்ளுங்கள் அமைச்சர் அவர்களே.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கு காரணமான பிரதான சூத்திரதாரி 1990ஆம் ஆண்டுகளில் விடுதலை புலிகளால் துரத்தி அடிக்கப்பட்டவர் என பொதுபல சேனா அமைப்பின் பொதுச் செயலாளர் கலகொட அத்தே ஞானசார தேரர் தெரிவித்துள்ளார். தனியார் ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய செவ்வியொன்றின் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார்.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கு பின்புலத்தில் 4 பேர் செயற்பட்டதாகவும் அவர்களில் ஒருவர் பிரதான சூத்திரதாரி எனவும் பொதுபல சேனா அமைப்பின் பொதுச் செயலாளர் கலகொட அத்தே ஞானசார தேரர் தெரிவித்துள்ளார். அவர்கள் அனைவரும் சுதந்திரமாக வெளியே நடமாடுவதாகவும் அவர்களின் பெயர் முதற்கொண்ட விடயங்கள் தனக்கு தெரியும் எனவும் அவர் கூறியுள்ளார். மேலும் குறித்த நால்வரும் முஸ்லிம்கள் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதே சமயம் பிரதான சூத்திரதாரி 1990களில் யாழ்ப்பாணத்தில் இருந்துள்ளார் எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். குறித்த பிரதான சூத்திரதாரிதான் சஹரானை பயிற்றுவித்தவர் என ஞானசார தேரர் சுட்டிக்காட்டியுள்ளார். அவர் பற்றிய விவரங்களை ஜனாதிபதியிடம் மட்டுமே கூற இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
மட்டக்களப்பில் Sri Lanka காவல்துறையினர் குடியிருப்பாளர்களின் விவரங்களை திரட்டுவதற்கான விண்ணப்ப படிவங்களை வழங்கி வருகின்றனர். குறித்த செயற்பாடு பொதுமக்களின் மத்தியில் பெரும் அச்சத்தை தோற்றுவித்துள்ளது.
1865ஆம் ஆண்டு 16ஆம் இலக்க காவல்துறை கட்டளை சட்டத்தின் 76ஆம் பிரிவிற்கமைய வீடுகளில் குடியிருப்பாளர்கள் மற்றும் தங்கியிருப்போரின் விவரங்களை பெற்றுக்கொள்வதற்கான தலைப்பிலான குறித்த செயற்பாடு முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இந்த விண்ணப்ப படிவத்தை மட்டக்களப்பு நகரில் உள்ள பகுதிகளில் வீடு வீடாக காவல்துறையினர் சென்று வழங்கி வருகின்றனர். இந்த காவல்துறை பதிவு மீண்டும் ஆரம்பித்ததை அடுத்து அது மக்கள் மத்தியில் பெரும் அச்சத்தை தோற்றுவித்துள்ளதுடன் கடந்த 2016ஆம் ஆண்டுக்கு பிற்பாடு மீண்டும் காவல்துறை பதிவு நடவடிக்கை ஆரம்பித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணம் தலைமை காவல்துறை நிலையத்தின் பதில் பொறுப்பதிகாரி தனது கடமையினை சரிவர மேற்கொள்ளாமையால் உடன் நடைமுறைக்கு வரும் வகையில் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளார்.
யாழ்ப்பாணம் தலைமையக காவல்துறை நிலையத்தின் பதில் பொறுப்பு அதிகாரியின் மகன் ஒருவர் இலஞ்சம் பெற்றதாக யாழ்ப்பாணம் மாவட்ட குற்றத்தடுப்பு போலீசாரிடம் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டிருந்தது. முறைப்பாட்டினை செய்தவர் கடந்த சில தினங்களுக்கு முன்னர் மதுபோதையில் வாகனம் செலுத்தி சென்றபோது யாழ்ப்பாண காவல்துறையினரால் அவருக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த நிலையில் குறித்த வழக்கினை இல்லாது செய்வதற்காக யாழ்ப்பாணம் தலைமை காவல்துறை நிலைய பொறுப்பதிகாரியின் மகன் 20,000 ரூபாய் லஞ்சம் பெற்றிருந்தார். இருப்பினும் குறித்த வழக்கு நீதிமன்றத்திற்கு கொண்டு செல்லப்பட்ட நிலையில் முறைப்பாட்டாளருக்கு 20,000 ரூபாய் தண்டப்பணம் விதிக்கப்பட்டது. இவ்வாறான பின்னணியில் தலைமை காவல்துறை நிலைய பதில் பொறுப்பதிகாரியின் மகனுக்கு எதிராக முறைப்பாடு செய்யப்பட்ட போதிலும் காவல்துறையினர் குறித்த விடயத்தை நீதிமன்றத்தின் கவனத்திற்கு கொண்டு செல்லவில்லை. இந்த விடயமானது மீண்டும் ஊடகங்களில் பேசு பொருளாகியிருந்தது. இந்த நிலையில் குறித்த காவல்துறை அதிகாரிக்கு உடனடியாக நடைமுறைக்கு வரும் வகையில் முல்லைத்தீவுக்கு இடமாற்றம் வழங்கப்பட்டுள்ளது. வடக்கு மாகாண சிரேஷ்ட பிரதி காவல்துறை அதிபர் திலக் தனபாலுவினால் இந்த இடமாற்றம் வழங்கப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணத்தில் கல்சியம் நீக்கி திரவத்தை அருந்திய நபர் ஒருவர் உயிரிழந்துள்ளார்.
யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் நேற்றைய தினம் குறித்த உயிரிழப்பு பதிவாகியுள்ளது. யாழ்ப்பாணம் கொடிகாமம் பகுதியைச் சேர்ந்த 64 வயதுடைய பேரம்பலம் யோகேஸ்வரன் என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குறித்த நபர் அவரது வீட்டில் இருந்த கால்சியம் நீக்கி திரவத்தை அருந்தியதை அடுத்து சாவச்சேரி ஆதார வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு அனுமதிக்கப்பட்டுள்ளார். அதன் பின்னர் அங்கிருந்து மேலதிக சிகிச்சைகளுக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளார். இருப்பினும் சிகிச்சை பலனின்றி நேற்றைய தினம் குறித்த நபர் உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டுள்ளார்.
இந்திய நாடாளுமன்றத்தில் நாளை ஆரம்பமாகும் கூட்டத்தொடரில் தொகுதி மறுசீரமைப்பு, ஹிந்தி திணிப்பு, தமிழ்நாட்டிற்கு நிதி பகிர்வு உள்ளிட்ட பிரச்சனையை எழுப்ப திமுக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் திட்டமிட்டுள்ளனர். இந்த நிலையில் திமுக நாடாளுமன்ற உறுப்பினர்களின் கூட்டம் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் அண்ணா அறிவாலயத்தில் இன்று நடைபெற்றுள்ளது.
இந்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தாக்கல் செய்துள்ள வரவு செலவு திட்டம் மீதான இரண்டாம் கட்ட அமர்வு நாளை முதல் ஏப்ரல் மாதம் 4ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளது. இந்த கூட்டத்தில் பல்வேறு பிரச்சினைகளை எழுப்புவதற்கு எதிர்க்கட்சிகள் திட்டமிட்டுள்ளதால் இந்த கூட்டத்தொடர் மிகவும் காரசாரமாக இருக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொகுதி மறுசீரமைப்பு மற்றும் மும்மொழிக் கொள்கை மூலம் இந்தி திணிப்பு உட்பட்ட விவகாரங்கள் நாடாளுமன்றத்தில் எதிரொலிக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. வக்ஃப் திருத்த சட்டத்தை இந்த கூட்டத்தொடரில் தாக்கல் செய்து நிறைவேற்ற மத்திய அரசு திட்டமிட்டுள்ள நிலையில் எதிர்க்கட்சிகள் அதற்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்து அமளியில் ஈடுபடவும் திட்டமிட்டுள்ளதாகவும் கூறப்படுகின்றது. அமெரிக்காவில் சட்டவிரோதமாக தங்கியிருந்த இந்தியர்கள் நாடு கடத்தப்பட்டமை, அமெரிக்க பொருட்கள் மீது அதிக வரி விதிக்கும் இந்தியாவின் பொருட்களுக்கும் அமெரிக்காவின் பரஸ்பரம் அதே அளவு வரி விதிக்கும் என கூறியுள்ளமை குறித்து காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் அரசாங்கத்திடம் கேள்வி எழுப்பும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக அமெரிக்க பொருட்கள் மீதான வரியை குறைக்க இந்தியா இணங்கியுள்ளதுடன் இந்த வரி குறைப்பு தொடர்பாக பிரதமர் மோடி நாடாளுமன்றத்தில் விளக்கம் அளிக்க காங்கிரஸ் வலியுறுத்தும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பல வாக்காளர்களுக்கு ஒரே மாதிரியான அடையாள அட்டை எண்கள் இருப்பது குறித்து பிரச்சனையை திரிணாமுல் காங்கிரஸ் முன்வைக்கவுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அரபு நாடுகளின் ஆதரவுடனான காசாவின் மீள் கட்டுமான திட்டத்தை ஆதரிப்பதாக முன்னணி ஐரோப்பிய நாடுகள் தெரிவித்துள்ளன. காசாவில் உள்ள பலஸ்தீனியர்களை வெளியேற்றிவிட்டு அதனை மீள கட்டமைக்கும் திட்டத்தை தமது நாடு முன்னெடுக்கும் என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் கூறியிருந்த பின்னணியில் இந்த கருத்து வெளியாகியுள்ளது. இதன் மூலம் அமெரிக்க ஜனாதிபதியுடன் நேரடியாக முரண்படும் வகையில் அரபு நாடுகளின் திட்டத்துக்கு ஐரோப்பிய நாடுகள் தமது ஆதரவை தெரிவித்துள்ளன. செய்திகளின் நிறைவாக இனி மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
கட்சிகளின் ஒன்றிணைவு கோரிக்கைகள் இடைநிறுத்தம். தமிழரசு கட்சி தனித்து போட்டியிடும் என்கிறார் சுமந்திரன். இலங்கையின் அடுத்த ஜனாதிபதி ஐக்கிய தேசிய கட்சியிலிருந்தே தெரிவு செய்யப்படுவார். ரணிலின் ராஜதந்திர சந்திப்புகளுக்கு மத்தியில் கருத்து. புலம்பெயர் நிதியில் மோசடியில் ஈடுபட்ட யாழ் இளைஞன் கடும் விமர்சனங்களுக்கு மத்தியில் விசாரணைகள் ஆரம்பம். காணாமலாக்கப்பட்ட உறவுகளுக்கு விடுக்கப்படும் உயிர் அச்சுறுத்தல். அனுர அரசு நீதி வழங்குமா எனவும் கேள்வி. மட்டக்களப்பில் குடியிருப்பாளர்களின் விவரங்களை திரட்டும் காவல்துறை, பொதுமக்கள் அச்சம். திமுக நாடாளுமன்ற உறுப்பினர்களின் கூட்டம், பல்வேறு விடயங்கள் தொடர்பில் கேள்வி எழுப்ப திட்டம். காசாவின் மீள்கட்டுமான திட்டம் ஆதரவு தெரிவித்த ஐரோப்பிய நாடுகள்.
இத்துடன் IBC தமிழின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. உடனுக்குடன் நீங்கள் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்கின்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.